கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மாலை எதற்காக பாடுவது?
போடுவதா?
போடுவது. பாடுவது இல்லையாங்க, போடுவதா? ஏய், வாயில தானே பேசுற, எதுக்குடா மாலை போட்டுனுக்கிற? என்ன செய்யுது? மாலை எதுக்கு பாடுவது? திட்டாரா? இல்லை, பாடுவதே தான் இருக்குது.
அவசரமா
அவசரம் போடுது இல்லை, கோபத்தில் வார்த்தைங்களா அப்படிதான் தடுமாறும். பாடுவதுக்கு போடுவதுன்ட்டு. மாலை நம்ம போட்டுக்கல, யாரோ வாங்கிட்டு என்ன பண்றாங்க? இன்னும் சில பேர் சொல்றாங்க, நீ ஏன் காசு கொடுத்து வாங்கி போட்டுன்னு பேசிக்கிறியான்னு. அப்படி கொடுத்தா நானே தானே சட்டை வாங்கி போட்டிருப்பேன். அது மாதிரி நானும் கொடுத்தா மாலை வாங்கி கொடுத்தா என்ன பண்ணலாம்? எனக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணலாம்? நானே எனக்கு நானே மாலை. இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் மாலை யார் வாங்கின்னு வருவாங்க? கல்யாணம் பொண்ணு கல்யாணம் மாப்பிள்ளை மாப்பிள்ளைய மாலை யார் யார் வாங்குவாங்க? மாப்பிள்ளை தானே வாங்குவார். அம்மா நானே வாங்காம யார் யார் வாங்குவாங்க? மாலை நம்ம இஷ்டம் போட்டு லவன் போடக்கூடாது. அவர் பாரு, அவருக்கு அவ்வளோ டென்ஷனு. மாலை போட்டுங்கிற மடையும் பேசிக்கிறான், நம்ம என்ன பாருன்னு போயிடணும் இல்லை, அதானே அது நல்லது. மாலை போட்ட உடனே நீ ஏன் பாடுவதுன்னு கேட்குறேன் நான். சரி போடுவது இல்லை, உனக்கு பிடிக்கல என்ன பண்ண? ஓரம் போ நைனா வந்துட்டு அவரு கொஞ்சம் ரத்தம் கொதிப்பு ரத்தம் கொதிப்பு பிடிக்கல. மாலை ஏன் போடுவது கண்டுபிடிச்சிட்டான் ஆதியே. நான் பாடுவது என்னடா பாடுவது, மாலை ஏன் பாடுவதுன்னு பார்க்குறேன் நான். போயிடுறாரு. கன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ்
இன்னொரு வையாபுரி போல.
இன்னொரு வையாபுரியா அவரு? சரி சரி போயிட்டாரு. மாலை ஏன் பாடுவது? என்ன போ போடலாமா போடக்கூடாதா மாலையா?
அவங்க விருப்பம்.
அவங்க கருத்துல தான் போடக்கூடாது, என் கருத்துல நான் என்ன பண்ணலாம்? போடலாம். நான் அவங்களுக்கு போனோன்னா கேட்கணும், என்ன சொல்கிற, போடலாமா வேணாமா? பேர் சொல்ல கண்டுபிடிச்சிருவானுங்க. சந்திரன்னா யாருன்னே தெரியாது. சந்திரசேகரன் தான் குரு பேரு. சந்திரசேகரா சந்திரசேகரா அப்படி தானே. என்னத்த சந்திரசேகராவோ தெரியல. போடுறவரு அவர் ஒரு ரவுடி பையன் வந்து போட்டானே ஏன் பண்ண சொல்கிற? போடக்கூடாதுன்னா அடிப்பான். ஆ நான் வர நாடை விட்டு நாடு போய்க்கிறேன், நான் மாலை போட மாட்டேன்னாக்க ரெண்டு பேரும் வர கூட வச்சுக்கிறேன். அச்சா என்ன பண்ணுறது? நீ வாங்கிப்பியா? என்ன சொல்றது? இல்லை தமா தமா பார்த்து என்ன சொல்ற தேவராஜ்?
அது பேர்
பார்த்துன்னு இருப்பாரு, கமாண்டு தான் போய் ஜால் பார்த்துன்னு இருப்பான். இல்லை அப்புறமா கூட வந்து பார்க்கலாம் தானே, இல்லை மற்றவங்க பார்த்துன்னு இருப்பாங்களே எப்படி ஐயா கலாய்க்கிறாருன்ட்டு. பா போடுவதுக்கு பாடுவதுன்ட்டு போயிட்டாரே. இன்னும் அசிங்கமெல்லாம் எழுதுறவங்களாம் இருப்பாங்க, பயங்கரமான ஆளுங்கெல்லாம். பிறப்புறுப்பெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஒரு பெருமை உங்களுக்கு அங்கே. ம் இந்த மாதிரி வல்கர் அது உள்ள ஜெட்டிக்குள்ளே ஒரு பொருள் இருக்கும்ல, அதை அங்கே எழுதுவாங்க. வேலை செய்யல போல எழுதினாச்சும் பார்த்துக்கலான்றான். புரியுதா? ஜெட்டி உள்ள ஒரு பொருள் இருக்குது இல்லை, ஆம்பளை இது பொம்பளை இதெல்லாம் எழுதுவான்.
பல மாதிரி இருக்காங்க.
ஆ பாருங்க, நம்ம பேடுற எப்படி பிசுற எப்படி நாட்டுற எப்படின்னு தெரியுதுல உங்களுக்கு. உலகம் நமது பாக்கெட்டிலே. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.